இந்த எண்பது வயசான இந்த பாட்டி வருஷத்துல வேலன்ஸ் டே அன்னைக்கு மட்டும் தவறாம இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துருவாங்க.
ஏ
ஏன்னா இவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு சோல்ஜர். இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஆர்மிக்கு போகும்போது வேலன்ஸ் டே அன்னைக்கு நான் திரும்பி வந்துருவேன்னு சொல்லுவாரு. அதனால அவங்க எப்பவுமே வேலன்ஸ் டே அன்னைக்கு இங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. இந்த பாட்டிக்கு கடைசியா அவங்க வேலன்ஸ் டே அன்னைக்கு தான் அவங்கள வழி அனுப்பியிருப்பாங்க.
இந்த
அதனால இங்க வந்தா அவங்களுக்கு பழைய ஞாபகங்களும் கொஞ்சம் வரும். அதனால தான் இங்க வருவாங்க.
லாஸ்ட்
லாஸ்டா இவங்களுடைய ஹஸ்பண்ட் நான் திரும்பி வந்துருவேன்னு சொன்ன வார்த்தைகள் மட்டும் தான் இவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க திரும்ப வரவே இல்லை. ஒரு டைம் உங்களுக்கு ஒரு லெட்டர் வருது. அதுல இவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒரு ஆப்ரேஷன் போனதுல அவங்க மிஸ் ஆயிட்டாங்கன்னு சொல்லி லெட்டர் வந்திருக்கும். அதை படிச்சு பார்த்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, பேபி பிறக்கிறதுக்குள்ள நான் வந்துருவேன்னு சொல்லி அவங்க கன்ஃபார்மா வருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் நம்பிக்கையா இருக்காங்க.
இவங்களும்
இவங்களும் வருஷம் வருஷம் அவங்களுக்காக ஏதாவது லெட்டர் வருமான்னு பாக்குறாங்க. அதுல இருந்து வேற எந்த லெட்டருமே அவங்க ஹஸ்பண்ட் இருந்து வரவே இல்லை. அதுக்கப்புறம் இவங்களும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. சில மீடியாக்காரங்களாம் இவங்களுடைய ஹஸ்பண்ட் லைஃப்பை பத்தி ஒரு ஸ்டோரி எழுதுறதுக்காக வந்திருப்பாங்க. அதுல இவங்க கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே இவங்க பதில் சொல்லுவாங்க. கடைசியாக உங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. அது என்னன்னா இவங்களுடைய ஹஸ்பண்ட் உங்க ஒய்ஃபுக்காக கடைசியாக எழுதின லெட்டரு. அதை படிச்சு பார்த்ததுல இவங்க ஒய்ஃபையும் குழந்தையும் எவ்வளோ மிஸ் பண்றாங்கன்றத ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருப்பாரு. அதை படிச்சு இவங்களுக்கும் ரொம்ப கவலையா இருக்கும்.
இவங்களோட
இவங்களோட ஹஸ்பண்ட் ஒரு ஆப்ரேஷன்ல ஒரு குழந்தையை காப்பாற்றும் போது இறந்துருப்பாரு. இது எப்படியோ ஆர்மியெல்லாம் கண்டுபிடிச்சி கடைசியில் இவங்க இறந்துட்டாங்கன்னு அவரோட பொருளெல்லாம் இவங்க வீட்டில் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்க. இந்த ராணுவ வீரர்கள்லாம் எடுத்துட்டு வந்தது கடைசியா இவங்க ஹஸ்பண்டுக்காக இவங்க கொடுத்தது மட்டும்தான் பத்திரமா இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதே வேலன்ஸ் டே அன்னைக்கு இவங்களுடைய ஹஸ்பண்டோட பாடி வீட்டுக்கு வரும்போது அவங்க அனுப்பும் போதே இவ்வளோ அழகா இருந்தாங்களா அந்த மாதிரி மேக்கப் எல்லாம் போட்டு வராங்க. இவங்களோட பாடியை பார்த்த அடுத்த செகண்டே அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா நாற்பது வருஷமா இவங்க வந்துருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணியிருப்பாங்க. கடைசியில் பாடியை பார்த்தோன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.